வீரதீரசூரன் படம் எப்படி இருக்குது அப்படின்றத பார்க்கலாம். இந்த படத்தில் விக்ரம், துஷாரா விஜயன், SJசூர்யா மற்றும் பலர் நடிச்சிருக்காங்க. அருண்குமார் இயக்கியிருக்காரு. தொடர்ந்து தோல்விகளை கொடுத்த விக்ரமுக்கு இது ஒரு நல்ல படம் அப்படின்னே சொல்லலாம். ஆனால் ஆஹா ஓஹோன்னு புகழ்கிற அளவுக்கு சிறந்த படமா அப்படின்னு கேட்டால் அதெல்லாம் கிடையாது. பட் ஓரளவுக்கு நல்ல படம் இது. கதைப்படி பார்த்தீங்கன்னா படத்தில் வில்லன்கள் வந்து ரெண்டு பேர், அப்பா மகன் ரெண்டு பேர் வராங்க. ரெண்டு பேருமே வந்து இல்லீகலான வேலைகள் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இது பிடிக்காத போலீஸ் எஸ்பியாக இருக்கக்கூடிய SJசூர்யா வந்து அவங்கள எப்படியாவது என்கவுண்டர் பண்ணிடணும் அப்படின்னு பிளான் பண்ணுறாரு. அதே மாதிரி அந்த வில்லன்கள் அப்பா மகனும் இந்த எஸ்பி தான் நமக்கு தொல்லையாக இருக்கான், இவன் எப்படியாவது போட்டு தள்ளிடணும் அப்படின்னு பிளான் பண்ணுறாங்க. இவங்க ரெண்டு பேருமே யாரை சூஸ் பண்ணுறான்னு கேட்டிங்கன்னா நம்ம வீர தீர சூரர் விக்ரமை சூஸ் பண்ணுறாங்க. அவர்கிட்ட போயிட்டு வில்லன் வந்து கெஞ்சி கூத்தாடி எப்படியாவது இந்த எஸ்பியை போட்டுடணும் அப்படின்னு பிளான் பண்ணுறாரு. அவருக்கு சம்மதிக்க மறுக்கும்போது ஒரு கட்டத்தில் அவ்வளோ பெரிய வில்லன் நம்ம ஹீரோ விக்ரமோட காலில் விழுந்து கதற ஆரம்பிச்சிடுறாரு. உடனே ஹீரோ ஒத்துக்கிறாரு. இப்போ கிளம்பி போயிட்டு எஸ்பியை போட்டு தள்ளினாங்களா, இல்லை வில்லனையும் எஸ்பியையும் சேர்த்து போட்டு தள்ளினாங்களா, இல்லை அவங்க ரெண்டு பேரும் சேர்த்து இவங்களை போட்டாங்களா அப்படின்றது தான் கதை. கதையை ரொம்ப ஸ்பீடாகவே கொண்டு போயிருக்காங்க. எந்த இடத்துலையும் போர் அடிக்காத அளவுக்கு கதையை நகர்த்தியிருக்காங்க. அதே மாதிரி விக்ரமுடைய ஆக்டிங்கும் பார்த்திங்கன்னா பல இடங்களில் கைதட்டல் வாங்கக்கூடிய அளவுக்கு நல்லா சிறப்பாக பண்ணியிருக்காரு. இந்த தூள் படம் பார்த்துருப்போம் லாஸ்ட்டாக, அந்த படத்தில் ரொம்ப பயங்கரமாக முறுக்கு மீசையெல்லாம் வச்சு உடம்பெல்லாம் முறுக்கிக்கிட்டு ஒரு மாதிரியாக பண்ணியிருப்பார். அந்த அளவுக்கு இல்லைனாலும் ஓரளவுக்கு நல்லா பண்ணியிருக்காரு அப்படின்னே சொல்லலாம். ஒரு மளிகை கடை வச்சு நடத்தக்கூடிய ஹீரோ தான் நம்ம விக்ரம். ஒரு ஒய்ஃபு ரெண்டு பசங்களோட வாழ்ந்துக்கிட்டு இருக்காரு. அந்த மளிகை கடை வியாபாரம் பண்ணுற காட்சியாக இருக்கட்டும், போலீஸ் ஸ்டேஷனில் ஒரு டவுசரை மட்டும் போட்டு வந்து ஒரு என்கவுண்டர் ஒன்று பண்ணார், அந்த சீனாக இருக்கட்டும், கண்ணி வெடி வைக்கிற சீனாக இருக்கட்டும், எல்லா சீனுமே மிரட்டலாக இருந்துச்சு, பாராட்டக்கூடிய அளவுக்கு இருந்துச்சு. அதே மாதிரி அவங்களுக்கு ஈடு கொடுக்குற அளவுக்கு துஷாரா விஜயனோட ஆக்டிங் பார்த்திங்கன்னா ரொம்ப பிரமாதமாக நல்லா பண்ணியிருக்காங்க. SJசூர்யா எப்போவுமே வாழ்வாழ்னு கத்திக்கிட்டு இருப்பார். இதில் அதெல்லாம் பண்ணலை, அடக்கி வாச்சிருக்காரு கொஞ்சம் அப்படின்னே சொல்லலாம். டைலாக்கெல்லாம் நார்மலாக பேசியிருக்காரு. அவருக்கு என்ன தேவையோ அதை பண்ணியிருக்காரு. மியூசிக் சூப்பராக இருக்குது. படத்தில் வந்து ஜிவிபிரகாஷ் தான் மியூசிக் பண்ணியிருக்காங்களே. மியூசிக் நல்லா சூப்பராக இருக்குது. படம் பார்க்கும்போது நமக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஐயா வெற்றிமாறனுடைய மேக்கிங் இருக்கிற மாதிரியே தோணுது. ஏன்னா இன்றைக்கி பல பேர் படம் எடுக்கிறவங்க என்ன பண்ணாங்கன்னா வெற்றிமாறனோட மேக்கிங் கொடுக்கணும் அப்படின்னு பிளான் பண்ணிட்டாங்க. அதனால் அருண்குமாரும் அதை ட்ரை பண்ணியிருக்காரு. படம் பார்க்குறப்போ நம்ம இது வெற்றிமாறன் டைரக்ஷனில் பார்க்குற மாதிரி தான் ஒரு ஃபீல் கிடைக்குது.
மற்றபடி படத்தில் சிறு சிறு குறைகளை தவிர்த்து எல்லாமே நல்லா சிறப்பாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். கடைசியில் ஒரு ஃபைட் வரும். அந்த ஃபைட்லாம் பார்த்திங்கன்னா ஒரு கன்னி வெடியை வச்சு ஒரு சம்பவம் பண்ணியிருப்பாங்க. ரொம்ப அழகாக சிறப்பாக பண்ணியிருந்தாங்க. அதே மாதிரி வில்லன் கேரக்டரும் பெருசாக இவங்க தான் வில்லன், ரொம்ப ஸ்ட்ராங்கான வில்லன் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு இல்லைனாலும் கொஞ்சம் மிரட்டல்லாம் கொடுத்துருந்தாங்க. பயப்படுற அளவுக்கு கொஞ்சம் மிரட்டல் இருந்துச்சு. அடுத்து என்ன நடக்குமோ தெரியாது அப்படின்ற அளவுக்கு ஒரு திக் திக் திக்குன்னு மனசை படபடக்க வைக்கிற அளவுக்கெல்லாம் காட்சிகள் அமைச்சிருந்தாங்க. படத்துடைய ஆரம்பத்துலலாம் பார்த்திங்கன்னா ரொம்ப பிரமாதமாக போயிருந்துச்சு. அந்த எஸ் ஜே சூர்யா சாப்பிட்டுக்கிட்டே ஒரு டைலாக் பேசுவார் அந்த வில்லன்கிட்ட. அப்போல்லாம் பார்த்திங்கன்னா நம்ம படம் எங்கேயோ போயிடும் போலடா அப்படின்ற அளவுக்கு ஒரு பில்டப்லாம் கொடுத்துருந்தாங்க. நல்லா இருந்துச்சு. அதே மாதிரி இப்போ சண்டை காட்சிகளும் நல்லா பண்ணியிருந்தாங்க. ரெண்டு பாடல்களும் அருமையாக இருந்துச்சு. கேமரா ஒர்க்கு சூப்பராக இருந்துச்சு. படத்துக்கு சில தடைகளை தாண்டி இந்த படம் நேற்று வெளியாகிருக்கு. வெளியாகி நல்லா போயிட்டுருக்குனே அப்படின்னு சொல்லலாம். விக்ரமுக்கு வந்து அந்த முதுமை தோற்றம் லைட்டாக தெரிய ஆரம்பிச்சிருச்சு. இது பாகம் 2. இது வந்து வீரதீரசூரன் வந்து பாகம் 2. நிறையா தமிழ் படங்கள் பார்ட் 2 வந்து ஃபெயிலியர் ஆனனால இவங்க வந்து முதல்ல பாகம் 2 வெளியிட்டாங்க. இன்னும் கொஞ்ச நாள் கழித்து பாகம் 1 வரும்னு நினைக்கிறேன். ஏன்னா வந்து இப்போது ஓப்பனிங்லேயே வந்து விக்ரம் வந்து ஒரு பெரிய ரவுடி தாதா அப்படின்னு காட்டிட்டாங்க. அதுக்கான ஃப்ளாஷ்பேக் வந்து சரியான முறையில் சொல்லலை. பாகம் 1ல் அதுக்கான விடை கிடைக்கும் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கலாம். ஏன்னா அப்போ வந்து சின்ன வயது விக்ரமாக காட்டுவாங்க. அதுக்காக தான் இவங்க வந்து பாகம் 2 முதல்ல வெளியிட்டு இந்த கதையை நமக்கு புரிய வச்சுட்டு அதுக்கப்புறம் பாகம் 1 இன்னும் ஒரு 6 மாதமோ இல்லை 3 மாதமோ கழித்து வெளியிடுவாங்க போல். நல்லா தான் இருக்குது. ரொம்ப குறை சொல்கிற மாதிரி இல்லை, நல்லா பண்ணியிருக்காங்க. ஒரு சில தொய்வான காட்சிகள், அந்த கன்னி வெடி வைக்கிற செட் பண்ணுறாங்க. அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா இருட்டில் ஒரு சின்ன 1 ரூபா காயின் கீழே விழுந்தால் கூட எல்லாருக்குமே கேட்கும். அப்படி பட்சத்தில் ஒரு மிகப்பெரிய எஸ்பியாக இருக்கக்கூடிய எஸ் ஜே சூர்யா வந்து நிற்கிறார். இவங்க வந்து கன்னி வெடி வச்சுட்டு ஒருத்தருக்கு ஃபிக்ஸ் வந்துடுது. அவர் சவுண்டு கொடுத்து கீழே படுத்துக்கிறார். அந்த காட்சியெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு மாதிரி வெறுப்படிக்கிற மாதிரி இருக்கும். ரொம்ப நேரம் இழுத்துட்டு இருக்க மாதிரி இருக்கும். ஒரு ஹீரோ கண்ணி வைக்கிற காட்சியை வந்து ஒரு 5 செகண்ட் 10 செகண்டில் வச்சு முடிச்சுட்டு போகிற மாதிரி செட் பண்ணியிருக்கலாம். அதான் வைக்க போகிறாங்க அப்படின்னு தெரியும். அதுக்கு இவ்வளோ மெனக்கெடல்கள் தேவையில்லை. இன்னும் ஒரு சில காட்சிகள் வந்து கொஞ்சம் தொய்வாக இருக்குது. அப்புறம் இடவேளை டைமில் எப்படியாவது பயங்கரமாக ஒரு பில்டப் கொடுத்து முடிப்பாங்க அப்படின்னு பார்த்தா அதுக்கு தேவையில்லாமல் ஒரு ஃப்ளாஷ்பேக், ஒரு 10 நிமிஷம் ஃப்ளாஷ்பேக் போட்டு ஒரு கல்யாண காட்சி ஒன்று காட்டுறாங்க. அதுவும் நமக்கு வந்து சலிப்படிச்சிருது. அவ்வளோதான். அப்புறம் விக்ரமோட ஆக்டிங் நல்லாயிருக்கு. எல்லோரும் போய் தவறாமல் வீரதீர சூரனை தேட்டரில் போய் பாருங்கள். Thank you.